மணிமேகலைக்கு ஆதரவாக சீமான் தம்பிகள், நாம் தமிழர் கட்சியினர். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய நாம் தமிழர் கட்சி மக்களுடைய போராட்டங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறத தினசரி கலந்துக்கிட்டு இருந்தாலும் அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு சோஷியல் மீடியாவில் அந்த கட்சியை சார்ந்த நபர்கள், அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் அந்த பதிவுகளை போட்டுட்டு வருவாங்க. அவங்க சமீபத்தில் குக் வித் கோமாளியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையாக பிரியங்கா வர்சஸ் மணிமேகலைங்கிற இந்த இஷ்யூவை பற்றி பேசியிருக்கானுங்க. அவங்க தொடர்ச்சியாக பேசுவதில் மணிமேகலைக்கே அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குது அப்படின்னா, மணிமேகலை அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுடைய தமிழராக இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் தமிழர்களை மட்டும்தான் இந்த மாதிரி வஞ்சிக்கிறார்கள். பிரியங்கா அப்படிங்கிறவங்க வந்து தமிழர் கிடையாது. அண்ட் அது மட்டும் கிடையாமல் அவங்க சம்மந்தப்படாத இந்த ஒரு நிகழ்ச்சியில் அவங்க ஆங்கர் ஆகிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கு அடிபணிந்து போகிறவர்கள் தான் வந்து அந்த விஜய் டிவியில் வரும் காலங்களில் நடக்கக்கூடிய ஷோஸோ இல்லை மற்ற எதுவாக இருந்தாலும் அங்கவே இருக்க முடியும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படியும் எதனா யார்கிட்டனா பேசி அனுப்பி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தலை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருந்ததாக ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இப்படி குற்றச்சாட்டு வைக்கும்போது தான் இதற்கு நம்ம பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த நாம் தமிழர் கட்சி அவர்கள் மீம்ஸ் ரெடி பண்ணுவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழர்களை ஏமாற்றுறது தான் இவர்களது வேலை அப்படிங்கிறதும், சீமான ஆதரவு தெரிவிப்பது போல் 2023 பிஹைண்ட் வுட்ஸில் ஆல் ஆஃப் எம் நடந்த ஒரு நிகழ்வில் நிகழ்ச்சி முழுவதும் அழகுற தமிழிலே பேசி தொகுத்து வழங்கியிருக்கிற மணிமேகலைக்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு அண்ணன் அவர்கள் ஒரு சிறிய விஷயத்தில் பேசியிருக்காங்க. ஸோ சீமான் அவர்களுடைய அந்த பேச்சை கட் பண்ணி அவர் வந்து மணிமேகலை அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் பதிவு போட்டுட்ருக்காங்க. ஸோ தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைங்கிறது வேறு மாதிரி மாறிடுச்சு. ஆனால் எப்படி பார்த்தாலும் 15 வருடத்துக்கு மேலே ஒரு ஃபீல்டில் இருந்து அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு ஷோவில் ஆங்கராக இருக்கிறத வந்து தட்டி விட்டுட்டு வேறு ஒருத்தவங்க வராங்கன்ன உடனே அங்கே பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் அதே இடத்துல நான் பல வருஷமாக இருந்திருக்கேன் அப்படின்னும் போது அந்த ஆதிக்கம் செலுத்துறது அப்படிங்கிறதுல அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பிரியங்காவா இல்லை மணிமேகலையா, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?